ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க காய்கறியை உங்க ஊர்லயே வாங்குனீங்கன்னா கார்பன் ஃபுட்பிரிண்ட் கம்மி. ஏன்னா அந்த காய்கறி சிட்டிக்கு போல, நீங்க மோட்டார் சைக்கிள்ல பெட்ரோல் ஊற்றி சிட்டிக்கு போய் வாங்கின்னு வரல, லோக்கலாவே வாங்கிட்டீங்க, கார்பன் ஃபுட் பிரிண்டே கிடையாது. இப்போ நீங்க என்ன பண்றீங்க, லோக்கலா காய்கறி வாங்காம அந்த லோக்கலா பயிர் செய்யப்பட்ட காய் சிட்டிக்கு போகுது. சிட்டிக்கு போன உடனே அவன் என்ன பண்றான், ரேட் அதிகமாகறான். இங்க 5 ரூபா கிலோ, அங்க 10 ரூபா கிலோவா போகுது. நீங்க என்ன பண்றீங்க, 9 மணிக்கு குளிச்சுட்டு மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கிறீங்க, பெட்ரோலை ஊத்துறீங்க, புகை விட்டுக்கிட்டு போறீங்க. போயிட்டு அங்க வந்து நீங்க என்ன பண்றீங்க, அந்த காய்கறியை அங்க போய் வாங்குறீங்க, குவாலிட்டியும் கிடையாது. ஸோ இப்படி நீங்க வந்து முக்கியமாக இந்த ஃபாரின் பொருட்கள் தான். இப்போ ஃபாரின்ல இருந்து வர பழம் நீங்க வாங்குறீங்க, ஆப்பிள், பேரிச்சம்பழம் எல்லாம் கப்பல்ல வருது, ஃபிளைட்ல வருது. எவ்வளவு கார்பன் அந்த ஃபிளைட்டும் கப்பலும் யூஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ அப்ப நீங்க பே பண்ணும்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சட்டை வாங்குறீங்க, அமெரிக்கால இல்ல ஆஸ்திரேலியா தயார்பட்ட சட்டை கப்பல்ல வருது. அவன் ரேட்டு போடும்போது அந்த பெட்ரோலுக்கும் அந்த டீசலுக்கும் அந்த நிலக்கரிக்கும் சேர்த்து தான் ரேட்டு போடுறான். இது 300 ரூபா சட்டை இந்தியா, அவன் வந்து 1700 ரூபா சட்டை. அப்ப அது செகண்டரி கார்பன் ஃபுட் பிரிண்ட். உன்னை அறியாம நீ வந்து பல தூரம் மைலிருந்து வரக்கூடிய பொருட்களை நீ வாங்குற, ஆனா இருந்தாலும் போக விட்டுக்கிட்டு இருக்க, உனது கார்பன் ஃபுட் பிரிண்ட் அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்க லோக்கல் பொருட்களை வாங்க கத்துக்குங்க. Cut down your carbon food பிரிண்ட்னா, உங்க வீட்டுல 2 லைட் இருக்குதுன்னா இனிமே ஒரு லைட் ஆக்குங்க, 2 ஃபேன்னா 1 ஆக்குங்க. ஏர் கண்டிஷனர் இருந்தா சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க, ஜன்னலை திறந்து விடுங்க. லிப்ட்ல போயிருந்தீங்கன்னா நடந்து போங்க ஸ்டெப்ல, கார்ல போனீங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன்ல போங்க, இல்லைன்னா நடந்து போங்க, உடம்புக்கும் நல்லது. ஸோ நீங்க நான் வெஜிடேரியனா இருந்தா வெஜிடேரியனா மாறிடுங்க. ஸோ இதுதான் cut down your carbon footprint into 50%. இப்படி செய்யும்போது நம்ம, நான் சொன்ன கடவுளுடைய பிரசன்னம் இருக்கு காத்துல, ஆவியானவர் காத்து ஒப்புமை நான் சொன்னேன். கடவுளுக்கே நம்ம மரியாதை கொடுக்குறோம். அவர் மேல வந்து தூசி துப்ப மாட்டோம், புகையை விட மாட்டோம், ஆக்சிடென்ட் தூக்கி இறங்க மாட்டோம் அவர் முகத்துல. ஸோ நமது வளிமண்டலத்துக்கும் நல்லது.